சார், இப்போ வேலை இழப்புன்னு சொன்னதால ஒரு கேள்வி எனக்கு வருது சார். இப்போ அமெரிக்கா வாழ் இந்தியர்கள், ஸோ அவங்க வந்து ஒரு திக் திக் மனநிலையிலேயே இருப்பாங்க சார். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ப்ராஜெக்ட்ஸ்லாம் நிப்பாட்டுங்க, இந்தியா கொடுக்காதீங்கன்னு சொன்னார். ஆல்ரெடி அமெரிக்காவில் வேலை இழப்புகள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம நாட்டில் அந்த வேலை இழப்பு பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
இல்லை, அதுதான் நம்ம முதல்ல சொன்னேன் இல்லையா, அது நிச்சயமா அதனுடைய தாக்கம்ங்கிறது இருக்கும், இல்லாமல் இருக்காது. இதுல இன்னொரு சின்ன பாசிட்டிவ் சைடு இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, இல்லாமல் இல்லை. நான் அங்கே பேசிட்டு இருக்கும் பொழுது சேல்ஸ் ஃபோர்ஸ் இந்த மாதிரி நிறுவனங்கள்ல அங்கே இருக்க சில பேரோட பேசிட்டு இருந்த பொழுது சொன்னது எனக்கு என்னன்னா, அங்கு நம்ம ஆளுங்க போய் வேலை பார்க்குறாங்க இல்லையா, நாட் அங்கே ரெகுலர் சிட்டிசன்ஸ் இல்லை, ஆனால் நம்முடைய ஆட்கள் அங்கே வந்து இன்னும் பிஆர்ஆவோ அல்லது கிரீன் கார்டு அல்லது டெம்பரரி விசால போய் வேலை பார்க்குறாங்க இல்லையா, ஹெச் ஒன் விசால வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுதுங்கிறது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, போன வருஷத்துக்கு முந்தின வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. போன வருஷம் அது கொஞ்சம் ஜாஸ்தியானுச்சு, மாசக்கணக்கில் வேலை இல்லாமல் இருந்து வேறு கிடைச்ச வேலைக்கு போனவங்களெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் ஆனால் அந்த வேலை யாருக்கு போணுச்சுங்கிறத பார்க்கணும். இப்போ நிறைய ஜிசிசி கிரியேட் ஆனிச்சுங்க, குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் இங்கே தமிழ்நாட்டில், சென்னையில், அப்புறம் கோயம்புத்தூரில், பெங்களூர்ல எல்லாம் நிறைய கிரியேட் ஆனிச்சு. ஸோ நிறைய வேலைகள் இங்கே வந்ததையும் நம்ம பார்த்தோம். இதெல்லாமே கிரியேட் ஆனது இந்த ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ள மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்பை உண்டாக்கியதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஒரு இடத்துல போகிறப்ப இன்னொரு இடத்துல உருவாகும், அது வந்து ஒன்றும் இது கிடையாது. பட் அந்த யாருக்கு வேலை போணுச்சு, அவருக்கே வேலை கிடைச்சிச்சா, வேற யாருக்கோ வேலை கிடைச்சிச்சா, அது என்ன மாதிரியான வேலை, வேலை கிடைச்சவங்களுக்கும் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்த வேலையா வேறு வேலையா, அதனுடைய பேமெண்ட், சேலரி, இது என்ன மாதிரி ரெமுனரேஷன், இதெல்லாம் it will undergo sea change.
இப்போ அவர் ப்ராஜெக்ட்லாம் நிப்பாட்டுங்கன்னு சொன்னால் அதை யாரும் கேட்டு உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண போறது இல்லைங்கிறது தெரியும். ஏன்னா ஐடி இண்டஸ்ட்ரி வந்து இந்தியாவோட சோர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி சார். ஸோ அப்படி இருந்தும் அவர் ஏன் வந்து சிறுபுலத்தனமா நிறைய விஷயங்கள் பண்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரி ரொம்ப இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்த பண்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் மைண்ட்ல போய் பார்த்தா தான் தெரியும். அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்குள்ள போய் பார்க்கலாம். பட் ஆனா அங்க வந்து நேற்று சொல்லியிருக்காரு பாருங்க, இன்டெல் சிஇஓ வந்து கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவர் வேலையை விட்டு போனா அவர் வீட்டுக்கு அனுப்புங்கிறாரு.
மாத்தணும்.
இன்டெல் சிஇஓ வீட்டுக்கு போன்னு சொல்றதுக்கு இவர் யாரு கேட்டா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ங்கிறாரு.
இவர் யார்?
என்ன கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் சைனான்னு அவர் ஏதோ ஒரு கணக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறார்.
பிளாக்கான். ஆமா,
ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு யாருக்கு தெரியும், இன்டெல் ஷேர் வந்து யாராவது வாங்குறதுக்கு பிளான் பண்றாங்களா இல்ல ஒருவேளை விற்கிறதுக்கு பிளான் பண்றாங்களான்னு நமக்கு தெரியாது.
இன்டெல் சிஇஓ சைனானால அவரை போக சொல்லிட்டாரு. அப்போ மைக்ரோசாஃப்ட் கூகுள்ல என்ன பண்ணுவாரு?
ஆமா, அதான்
So it's not it's not feasible இல்லையா?
not feasible.
அது வந்து it's not, அது சும்மா ரேண்டம்.
இப்போ இப்போ எக்ஸ்போர்ட் துறையை பத்தி, டைரக்ட் இண்டஸ்ட்ரி எஃபெக்டை பத்தி எல்லாம் பேசணும் சார். ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்னால. இப்போ பங்குச்சந்தை பக்கம் வருவோம் சார். நம்மளுடைய மெயின் இது விஷயமே அதுதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காலாண்டு முடிவுகள் வெளியாகிட்டு இருக்க காலகட்டம் சார். நீங்கள் ஐபிஎஸ் ஃபினான்ஸ்ல அதை பற்றி பேசுறீங்க, ஓப்பனிங் பேஸில் நீங்களும் காலையில் சொல்லிட்டு இருக்கீங்க சார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு பங்குகள் பங்குச்சந்தையில் பட்டியலாயிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பங்குகளுக்கான காலாண்டு முடிவுகள் வெளியே வந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு இம்பாக்ட் இல்லை, சுவாரஸ்யமாக இல்லை, அந்த கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டே இருக்கீங்க. ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய நிறுவனங்களை மட்டும் நீங்கள் குறிப்பிட்டு சொல்றீங்க. ஸோ இப்போ டேரிஃப் இப்போ இப்போவே இப்படி இருக்கு. ஸோ இப்போ டேரிஃப் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்து கியூ டூ ரிசல்ட் வரப்போகுது. ஸோ நிறுவனங்களின் செயல்பாடுகளில் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும்? ஸோ பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் என்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும்?
இல்லை கார்த்தி, ரெண்டு இஷ்யூஸை சேர்த்து வச்சு நீங்கள் சொல்கிறீங்க. டேரிஃப் is independent. அது வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடியது எக்ஸ்போர்ட் செக்டர் தான், கரெக்டாக? அதில் இம்பேக்ட் வந்து about point two percent of your G D P, அவ்வளோதான். ஸோ பங்கு சந்தைக்கு வந்து six point four six point three இருக்கிறது சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஆகலாம் ஆகலாம் ஜிடிபி.
ஜிடிபி.
ஸோ ஒரு டூ ஒரு twenty billion thirty billion maybe sixty five billion dollars. Morgan ஸ்டான்லியோட worst case report நேற்று வெளியிட்டதில் sixty five billion dollars worth of G D P தான் இம்பேக்ட். ஸோ இது வந்து எக்ஸ்போர்ட் இந்த டேரிஃப்னால வரக்கூடிய பாதிப்பு. இன்னொன்று வந்து டொமஸ்டிக் growth, economic growth அப்படின்றது கியூ ஒன் ரிசல்ட் மூலமாக நம்ம we are comparing it separately, right? So ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட ரிசல்ட்ஸ் வந்து தற்போதைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு இன்றைய தினம் வரைக்கும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இன்னைக்கு வந்து இரநூறு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரிசல்ட் முடிஞ்சிடும் by Friday. Two hundred and thirty four results நான் இன்னைக்கு
ஆ, தொகுதிகள்,
ம் ஓ
ஆமாம், தொகுதிகள் கணக்கில் இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு ரிசல்ட் இருக்கு.
தமிழ்நாட்டில் தொகுதிகள் எண்ணிக்கையில
So two thirty four results இருக்கு. So two thousand results cross ஆயிருப்போம். அந்த டூ தௌசண்ட்ல பார்த்தீங்கன்னா almost about thousand thousand one hundred வந்து கொஞ்சம் க்ரோத் காமிச்சிருக்கலாம். நைன் ஹண்ட்ரட் வந்து நெகட்டிவ் க்ரோத். இந்த பாசிட்டிவ் க்ரோத் நெகட்டிவ் க்ரோத் எப்படின்னா, நீங்கள் இந்த டூ தௌசண்ட் கம்பெனிஸோட ரிசல்ட்ஸோட ஆவரேஜ் எடுத்து பாருங்க. ரெவென்யூ க்ரோத் வந்து seven point eight percent, profit growth வந்து about six or seven percent, single digit தான், ரைட்டா? ஸோ இந்த six seven percent growth in profit மட்டுமே தான் நம்ம வந்து இந்த குவார்ட்டருக்கான ஒரு ஒரு பெஞ்ச் மார்க்காக நம்ம வைக்கிறோம். அதுவே நம்ம அட்டைன் பண்ண முடியாமல் eight hundred companies or nine hundred companies already இருக்கு. Which is why sir என்ன சொன்னார், பொருளாதாரம் வளருது, பட் செயல்பாட்டில் வந்து not everybody is growing, not every sector is growing.
ம்
அதுதான் முக்கியம். இது ஒன்று. ஸோ இதில் வந்து பங்கு சந்தைக்கான பாதிப்பு வந்து இந்த இது டைஜஸ்ட் ஆகிடும். ஃபிஃப்டி வேர்ஸ்ட் கேஸ் நீங்கள் வைங்க கார்த்தி, இதோட அவுட்கம் எப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் நான் குறைய மாட்டேன், இந்தியாவுக்கு இனிமேல் ஃபிஃப்டி பர்சன்ட் தான்ப்பா, இருபத்தி ஏழாம் தேதி இருந்து அடுத்த நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், நமக்கு என்ன பாதிப்பு வரும்? It will cost us about sixty five billion dollars in G D P and about point two to point four percent in terms of percentage growth. So six percent வளரும். அப்படியும் நம்ம ஃபாஸ்டஸ்ட் க்ரோ. பெயின் வந்து இருக்கும், சார் சொன்ன மாதிரி அந்த வலி இருக்கும், கரடுமுரடான பாதையை செல்ல வேண்டிய இருக்கும், சமாளித்து வெளியில வந்துடும். இதெல்லாம் வேற. இது வந்து டேரிஃபோட பிரச்சனை, that is outside. But இங்க டொமஸ்டிக் க்ரோத்துக்கான செயல்பாடு, இப்போ சார் சொன்னார் டாக்ஸஸ், அது வந்து கம் கார்பரேட் டேக்ஸ் வந்து குறையும் பட்சத்தில் it means corporate activity குறையுதுன்னு அர்த்தம், சேல்ஸ் குறையுதுன்னு அர்த்தம், ஜிஎஸ்டி வருவாய், that is what it means இல்லையா? அதிகமாக சம்பாதிச்சா டேக்ஸ் அதிகமாக தானே கட்டணும், நீ குறையவே கட்ட முடியாதுல்ல உனக்கு. So that itself shows that economic. So இந்த எக்கனாமிக் ஆக்டிவிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கான செயல்பாடுகள் டொமஸ்டிக்காக நம்ம செய்ய வேண்டிய கரெக்ஷன்ஸ் அது வந்து செய்யணும். அது இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்சஸாக இருக்கலாம், ட்ரேட் அண்ட் சப்சிடி மூலமாக பண்ணலாம், சேஞ்ச் இன் டேக்ஸ் ஸ்ட்ரக்சராக இருக்கலாம், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கு அதுக்குள்ளான செயல்பாடுகளாக இருக்கலாம், என்கரேஜிங் இண்டஸ்ட்ரி டு பெர்ஃபார்ம், ஏதாவது ஊக்கம் கொடுத்து அவங்களுக்கு some benefits or whatever கொடுத்து அந்த domestic consumption and domestic performance வந்து கூட்டினாலே ப்ராப்ளம் ஆஃப் ரிசல்ட்ஸ் கியூ டூவில் வந்து மாறிடும்.
நேர்மறையாக நடக்கணுங்கிறது தான் அந்த எதிர்பார்ப்பார்.
அவ்வளோதான், ரெண்டுமே வேற வேற இஷ்யூஸ் are எல்லாமே பங்கு சந்தையில லிஸ்ட் ஆகக்கூடிய பங்குகள் தான்.
ம்
பட் நம்ம ரெண்டாவது பிரிச்சு பார்த்தா லைஃப் பிகம்ஸ் வெரி ஈஸி, அவ்வளோதான்.
அப்போ இந்திய பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் இந்த விஷயத்துல ரொம்ப பயப்பட வேணாம், Panic ஆக வேண்டாம்னு சொல்ல முடியுமா சார்?
ஆமாம், டெஃபினட்டா என்னோட வியூ என்ன சார்?
இல்லை இல்லை Panic ஆகிறதுக்கு வேலையே கிடையாது நிச்சயமா. பட்
அவர் தான் Panic ஆயிட்டாரு,
Panic ஆனதுனால தான் அவர் இப்படி தொடர்ந்து ஏதோ பேசுறாரு.
தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு.
நம்ம ஊர்ல வேடிக்கையா சொல்லுவாங்கல்ல, உனக்கு என்னப்பா நீ பேசிட்டு போலாங்கிற மாதிரியான ஒரு dialogue. அவர் என்ன வேணாலும் பேசலாம், நம்ம அப்படி பேச முடியாது இல்ல. சி என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மாதிரியான ஒரு சூழல்ல வந்து பங்குச்சந்தை ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும், இறக்கத்தை சந்திக்கும் இந்தியாவில் அப்படின்னா, அது வந்து நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு நம்ம பிப்ரவரி மார்ச்ல எல்லாம் பேசணும். பங்குச்சந்தை வீழ்ந்த பொழுது நம்ம கலங்கலையே, நிச்சயமா அது ஒரு வாய்ப்பு, முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, ஆடி தள்ளுபடியில கிடைக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு அதுதான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய பொருளாதாரம் ஒரு தொடர்ந்து வளரும். நான் இந்த அரசியல் கருத்தை சில பேர் பார்க்குறவங்கள்ட்ட நான் சொல்றது, see India is progressing not because of politicians but in spite of politicians அப்படிங்கிறது. அதனால இது எல்லாரையும் தாண்டி தொண்ணூறுகள்ல இருந்து துவங்கி பாருங்க, இந்த எல்பிஜி வந்ததுக்கு அப்புறம் லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் வந்ததுக்கு பிறகு பல்வேறு கட்சிகள், பல்வேறு அரசாங்கங்கள் வந்திருக்கு. கதம்பமான அரசு வந்திருக்கு, காங்கிரஸ் வந்திருக்கு, பிஜேபி வந்திருக்கு. எங்கேயாவது கொள்கை மாறி இருக்கா? ஒரே கொள்கை தான், எல்பிஜி தான், அது மாறவே இல்லை. அப்ப என்ன ஆக போகுது? ஸோ அதனால இது வந்து எந்த அரசாங்கம் அது ஒரு ரொம்ப நேர்மையான ஒரு திறம்பட செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கமா இருக்கும் பட்சத்துல இந்த வளர்ச்சி இன்னும் வேகமா இருக்கும், அல்லது மோசமான அரசாக இருக்கும் பட்சத்தில் இந்த வளர்ச்சி இன்னும் குறைவாக இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இந்த வளர்ச்சிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா அது basically young and dynamic population. நம்முடைய டெமோகிராஃபிக் டிவிடெண்டை பற்றி பல முறை பேசியிருக்கோம். அவங்களுடைய அந்த உழைக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்காங்க, செலவு செய்யக்கூடிய மக்களை விட உழைக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறதும், அவங்க வந்து செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறதும், அவர்கள் தேவை அதிகமாக உள்ளவர்கள்னால செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறதுனால அந்த economic engine will keep running for the next ten fifteen years.
Sir, இப்போ இளைஞர்கள் இந்தியாவில் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே பங்குச்சந்தையிலும் பார்த்தீங்கன்னா இளைஞர்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இன்வால்மெண்ட் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு சார். பங்குச்சந்தை சரியும் போது நீங்க அதை இன்வெஸ்ட்மெண்ட் விஷயமா பாருங்க, Panic ஆகி வெளியே வராதீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் புரியுது. ஆனா அந்த யங்ஸ்டரோட மைண்ட் செட் வந்து என்னவா இருக்குன்னா, சரியும் போது திடீர்னு அவங்க வெளியே வரதான் பாக்குறாங்களே தவிர்த்து இந்த இந்த காலகட்டமெல்லாம் அவங்களுக்கு ஒரு பதற்றமான காலகட்டமாவே அவங்க பாக்குறாங்க. டாரிஃப், ஐயோ என்னடா அது ட்ரம்ப் டாரிஃப் போடுறாரு ஐம்பது பர்சன்ட், இந்த இண்டஸ்ட்ரி எல்லாம் வீழ்ந்துருமா, பங்குச்சந்தையெல்லாம் சரிந்துருமாங்கிற அந்த பயம் அவங்களுக்குள்ள இருக்கு.
கரெக்டாக நீங்கள் சொல்றது வந்து இப்போ செப்டம்பர்ல வந்து மார்க்கெட் ஒரு பீக்கு தொட்டுது. நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குச்சந்தை ஏற்றத்தை தான் இருந்தது. செப்டம்பர்ல ஒரு பெரிய பீக்கை தொட்டுட்டு அக்டோபர்லேருந்து இறங்க ஆரம்பிச்சிச்சு. முதல் ரெண்டு மாசம் வந்து எல்லாரும் தெம்பா தான் இருந்தாங்க. அக்டோபர் நவம்பர்ல பிரச்சனை இல்லை, ஈவன் டிசம்பர்ல கூட இழுத்து பிடிச்சிட்டாங்க. எஸ்ஐபிலாம் ஒழுங்கா வந்துகிட்டு இருந்தது. If you notice பிப்ரவரியில தான் வந்து நோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த எஸ்ஐபியினுடைய இது வந்து குறைய ஆரம்பிச்சது. ஓகே, ஸோ கொஞ்சம் ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து தாக்கு பிடிக்க முடியல. அப்ப ஒரு நெகட்டிவ், நம்ம எல்லாருமே வந்து பங்குச்சந்தையில வித்துட்டு, இப்போ நம்ம வித்துட்டு நம்ம பணத்தை எடுத்துட்டோம்னா, ஏன்னா இன்னும் இறங்க போகுது, பெரிய லெவலில் இறங்க போகுது, வித்துட்டு பணத்தை எடுத்துட்டோம்னா இறங்குனதுக்கப்புறம் வாங்கலாம் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி மார்ச்ல இறங்குனுச்சு. அப்ப எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க, நம்ம இப்ப பண்ணது ரைட்டுன்னு. ஆனால் ஏப்ரல்ல இருந்து பங்குச்சந்தை மீண்டும் பெரிய ஒரு எழுச்சியை சந்தித்தது. நீங்க சொல்ற மாதிரி வந்தவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு லெசன் அவங்க இந்த அஞ்சு வருஷத்துல கத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இப்ப கத்துக்கிட்டு இருப்பாங்க, இந்த நாலு மாசத்துல கத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுல இருந்து என்ன வரலாம், ரெண்டு விதமான வெளிப்பாடு வரலாம். ஒண்ணு, மார்ச் மாசம் இறங்குனதை பார்த்தவங்க அப்ப வாங்கியிருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. வாங்காம இருந்தாங்கன்னா இப்ப ஏறினோன்னு அப்பாடான்னு போறோன்னு வெளியே வந்திருப்பாங்க சில பேர். அதுவும் தவறுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு செட் என்ன பண்ணிருக்கலாம், மார்ச் மாதத்தை ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து வாங்கினவங்களும் இருக்கலாம். அவங்க என்னைக்கும் சர்வைவ் ஆவாங்க. இது நம்ம நீங்க அந்த மார்ஷ்மெலோ எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று இருக்கும், டெலேட் கிராட்டிஃபிகேஷன், அதை பத்தி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல அதுல சக்சஸ் ஆன பிள்ளைங்கெல்லாம் வந்து பிற்காலத்துல பெரிய ஆளானாங்கன்னு ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அது மாதிரி தான் இதுல இது வந்து இந்த இந்த ஒரு எட்டு மாசம் வந்து இந்த நியூ பீஸ் நியூ புதுசாக பங்கு சந்தைக்கு வந்தவங்களுக்கு வந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. இதுதான் அவங்களுக்கு வாழ்க்கை முழுக்க யார் சொல்லிக் கொடுத்தாலும் புத்தகம் படித்தாலும் வராத ஒரு பாடம் இது.
Panic பத்தி நீங்க சொன்னீங்கல்ல சார், எஃப்ஐஐ அவங்க ஏதாவது Panic ஆயிருக்காங்களா சார் இந்த டேரிஃப் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால?
ஏன்னா அதிகமா நெட் செல்லர்ஸா இருக்காங்க.
அவங்களால நம்ம தான் Panic ஆகுறோம், அவங்க Panic ஆகுறது இல்லை. அவங்க வந்து ரொம்ப கன்சர்ன், அவங்க வந்து விற்கிறது வந்து இன்னைக்கு நேற்று இன்னைக்கு ஆரம்பிக்கல இல்லை சிபி.
ம்
அவங்களோட விற்பனை ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா almost well before elections last year, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முன்னாலே இவங்க வந்து நெட் செல்லராக மாறிட்டு இருந்தாங்க.
ம்
இன்ஃபேக்ட் நம்ம ஈவன் ரோட்டை நம்ம ஒரு ஆர்டிகல் கூட பண்ணியிருக்கோம், ஏன் தொடர்ச்சியாக what do they know that we don't know, why are they going as net sellers தொடர்ச்சியா.
கரெக்டா.
ஸோ ஒருவேளை அவங்களுக்கு ரீடிங் சுச்சுவேஷன் அப்படியா என்னன்றது நமக்கு தெரியல. இப்போ தற்போதைய நிலைமைக்கு வந்து அவங்களுக்கு கிளாரிட்டி வந்து கிடைக்கல. இப்போ நம்மளோட ஸ்டாண்ட், இந்தியாவோட ஸ்டான்ஸ் வந்து எப்படி இருக்கு இப்போதைக்கு வந்து எதுவும் நாங்கள் வந்து போய் காலில் விழ மாட்டோம். ட்ரம்ப் இந்த உங்ககிட்ட இன்ஃபேக்ட் இன்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியிலேருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, நம்மளுடைய defence deals three point six billion U S கூட கேன்சல் பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்
ஸோ இந்த ஜாவலின் மிசைல்ஸு எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, இந்த போயிங் சர்வேலன்ஸ் பிளேன்ஸ், இது எல்லாத்துக்கும் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க ஆஸ் ஆஃப் டுடே.
ம் எழுதி வச்சிருக்காங்க.
ஏன்னா இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப். இன்னொரு பக்கம் நம்ம என்ன பண்ணுறோம், we are going towards Russia. So those are political decisions, அது இருக்கட்டும். பட் இப்போ எஃப்ஐஐஸுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடையாது. ட்ரம்ப்புக்கு என்ன செயல்பாடுன்றதையும் கிளாரிட்டி கிடையாது. அங் அங்கேயும் கொண்டு போய் இது இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே வந்து இப்போ ஸ்லோவாக டேரிஃபோட இஃபெக்ட் இனிமே தான் சீப்பன் ஆகும். அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் இப்போ ஃப்ரைடேவோட ரிப்போர்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எழுபத்தி மூவாயிரம் புது வேலைகள் தான் உருவாக்கியிருக்கு. அதனால அவர் என்ன பண்ணாரு, பியூரோ ஆஃப் லேபர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைரக்டரை வந்து ரிசைன் பண்ணி போயிட்டு போன்ட்டு. ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி நீ ரிசல்ட் தரல.
ம்
உண்மையில நடந்தது, நான் வந்து விளையாட்டுக்கு சொல்ல, this is what this how operates.
correct Correct.
இப்போ federal reserve interest rate cut பண்ணலன்னா ஜெரோம் பவலை தூக்கணுன்றது தான் அவரோட முடிவு. ஆனால் அவர் போகாமல் இருந்திருக்கார். But this is how it is.
ஸோ இவர் இப்படி அந்த இஃபெக்ட் வந்து ஸ்லோவாக இனிமேல் தான் சீப்பின் ஆகும். ப்ரைஸ் ரைஸ் ஆகும், இன்ஃப்ளேஷன் ஆகும். It is a slow process. Tariff இனிமேல் தான் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு, இப்போ இனிமேல் இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஸோ இப்படி இருக்கும் செயல்பாட்டில் வந்து டெஃபினெட்லி எஃப்ஐஐஸ் வந்து ஒரு confuse state, better to sit on cash அப்படின்ற ஒரு முடிவு, or move to other nations where the deal is already done.
ம்
இப்போ சைனா மாதிரி, வியட்நாம் மாதிரி, கம்போடியா மாதிரி, தாய்லாந்து மாதிரி இங்கே வந்து டீல் ஆல்ரெடி இருக்குது. Fifteen percent, ten percent, whatever அந்த ரேட்டில் கொஞ்சம் அலோகேஷன் நாங்கள் வச்சுட்டோம், let us wait on cash, இந்த பிரச்சனை எல்லாம் முடியட்டும், மறுபடியும் நாங்கள் முதலீடு செய்வோம். ஸோ அதுக்குள்ளே கொஞ்சம் ஸ்லோவாக. அண்ட் எஃப்ஐஐஸ் வந்து ரிமெம்பர் அவங்களோட வால்யூம் வந்து திடீரென்று ஒரு நாள் இழுத்து மூடுறது கிடையாது இல்லையா?
ம்
எத்தனை வருஷமாக வாங்கிட்டு இருக்காங்க. அவன் பல லட்சம் ஷேர் வச்சிருப்பான், அது வந்து ஒரு நாள்லலாம் அவன் செல் பண்ண முடியாது இல்லை. டெய்லி அந்த ப்ராசஸ் ஒரு ஒரு சிலதை வாங்குறது, ஒரு சில விற்கிறது அப்படின்றது. So that churn will continue. But இன்னொரு பக்கம் டிஐஎஸோட தொடர்ச்சியான அந்த buying pattern supporting on one side. இவங்க ஆறாயிரம் விற்றாங்கன்னா இவங்க பத்தாயிரம் கோடிக்கு வாங்கியிருக்காங்க. So think that offsets the
Baahubali மாதிரி பிடிக்கிறாங்க கீழே விழுகாம அந்த இதை.
இல்ல தங்களை எஃப்ஐஎஸ் டீரிஸ்க் பண்ணிக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
de-risk பண்றாங்க. அவ்வளோ
கடந்த ஒன்று ஒன்றரை வருஷமாவே ஒன்று இப்போ டேரிஃப் இப்போ அப்போ வேல்யூவேஷன் கொஞ்சம் ஹையாக இருக்குன்னு அவங்க நினைச்சிருக்கலாம்.
ஹை
அதனால அவங்கள டீரிஸ்க் பண்ணிக்கிறாங்க. நம்ம எஃப்ஐஎஸ் பத்தி பேசுறோம், வேல்யூவேஷன் ஹைங்கிறத பத்தி நம்ம ஐபிஎஸ் ஃபைனான்ஸ்லேயே நிறைய தடவை வேற மாதிரி பேசியிருக்கோம். எப்படின்னா ஒரு உதாரணம், ப்ரொமோட்டர்ஸே தொடர்ந்து விற்கிறது, ப்ரொமோட்டர்ஸினுடைய ஒரு அங்கமா இருந்தவர்கள் விற்கிறது, இண்டிகோவா இருக்கட்டும், ஏர்டெல்லேருந்து வெளியேறினதா இருக்கட்டும், முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் முதலீடு செய்தவர்கள் மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் வித்துட்டு வெளியே போறாங்கன்னா அப்போ வேல்யூவேஷன் எதிர் ஓவரா இருக்கு, ஹையா இருக்குது, இது வெளியேறுவதற்கு சரியான தருணம் அவங்க நினைக்கிறதுனால தானே போறாங்க.
நெகட்டிவ்
இது அதனால அந்த நிறுவனம் நல்லா செயல்படலைன்னோ எதிர்காலத்துல நல்லா இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இப்போதைக்கு அதனுடைய வேல்யூவேஷன் ரொம்ப ஹையா இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறதுனால தான் அவங்களும் வெளியே போறாங்க. அந்த மாதிரி தான் எஃப்ஐஎஸும்.
ஆக்சுவலி நம்ம கூட நம்புவாங்க, ட்ரம்ப்பை நம்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒண்ணு ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காருல்ல சார்.
சார், முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையை வந்து ரூலிங் அத்தாரிட்டியா இருந்தது எஃப்ஐஐன்னு சொல்லியிருக்காங்க சார். எஃப்ஐஐ வித்தாங்க அப்படின்னா பங்குச்சந்தை சரியுங்கிற மாதிரியெல்லாம் பேச்சுக்கள் அப்போ இருந்துச்சு. நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு பாராளுமன்றத்தில் பேசும்போது கூட இப்போ எஃப்ஐஐலாம் பார்த்து பயப்பட தேவையில்ல, ஏன்னா DIIs வந்து நிறையா வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமிதமா உள்நாட்டு முதலீட்டாளர்களை பத்தி பேசினாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களோட இன்வால்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது. ஸோ இப்போ அந்த டிஐஎஸ் அவங்களுடைய மென்டாலிட்டி இந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் எப்படி இருக்கும், அதோட பிரதிபலிப்பு இந்திய பங்குச்சந்தையில் எப்படி இருக்கும் சார்? அவங்க தாங்கி பிடிக்கிறாங்க, சிபி சொன்ன மாதிரி பாகுபலி மாதிரி தாங்கி பிடிக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணும், எப்படி?
அது நம்ம சொல்ல முடியும். பட் அவங்க தொடர்ச்சியாக அவங்களோட ஒப்பீனியன் வந்து ஒன்று தான். கடை over the last ten years நீங்கள் அவங்களோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பை சைடு, மோஸ்ட்லி பை சைடில் தான் இருப்பாங்க. அவங்க வெளியேறி லாபம் பெற்று வெளியேற்றுறது வந்து ரொம்ப ரேர். ஒரு வருஷத்துக்கு வந்து இத்தனை முறை தான் இருக்கும், விரல் விட்டு எண்ணிடலாம். நெட் செல்லராக மாறுறது ஒரு வருஷத்துக்கு.
ம்
ம்.
டிஐஎஸ் சார்?
D அவங்களோட நோக்கமே அதுதான், keep buying, keep buying, keep supporting.
ஓகே.
அது வேல்யூ, அது ஸ்டாக் மாற்றுவாங்க, செக்டர் ப்ளே பண்ணும், குறைக்கலாம், ஏற்றலாம், பட் இதெல்லாம் நடக்கும் தவிர இந்த மாதிரி ஒரு லாபம் பெற்று வெளியேற்று முழுசாக வெளியில் வந்து அடுத்து அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. F I Is on the other hand are for profit. அவங்களுக்கு அட்டாச்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, எந்த நாட்டுக்கு மீது அட்டாச்மெண்ட் கிடையாது. They represent institutions or financial bodies or rich people or wealthy யாராக இருக்கோ அவங்க கிளைண்ட்ஸோ, அவங்களுக்கு எங்கேருந்தோ அந்த லாபத்தை வந்து சூப்பர்லேட்டிவாக செஞ்சு முடிக்கணுன்றதான் நோக்கம். ஸோ இந்தியாவில் இப்போ லாபம் தருகின்ற அந்த வேல்யூவேஷன் சார் சொன்ன மாதிரி ஹையராக இருக்குது, let us go to another place where cheap stocks are available, they'll go there and buy. De-risk பண்ணுமா பண்ணிட்டு போவாங்க, எக்ஸிட் ஆவாங்க, திருப்பியும் அதே வேகத்தில் திருப்பியும் வருவாங்க. Once things stabilise, definitely will come. But D I Is வந்து மோஸ்ட்லி பை சைடு ஒன்லி. அது வெரி ரேர் அவங்க வந்து நெட் செல்லராக மாறி தொடர்ச்சியாக நெட் செல்லராக மாறுதுன்றது நடக்கவே நடக்காது.
கரெக்ட். சி ஒரே ஒரு ஃபண்டு தான் போன வருஷம் முழுக்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட கேஷ் வச்சுட்டு உட்காந்துருந்த ஃபண்டு.
உட்காந்தாங்க
அதையே நிறைய பேர் கேலி பண்ணாங்க. ஆனால் தே ஒரு ப்ரூவ்ட் ரைட் that அப்புறம் மார்க்கெட் இறங்கினப்ப அவங்களால வாங்குறதுக்கு கேஷ் இருந்தது. மற்றபடி எல்லா ஃபண்ட்ஸுமே பெரும்பாலும் வந்து நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், மூணு பர்சன்ட் இவ்வளோ தான் கேஷ் வச்சுருந்தாங்க அப்படின்னா வித்தது விற்கிறது பெரும்பாலும் வாங்கிட்டு தான். ஏன் வாங்குறாங்கன்னு நீங்கள் யோசிக்கணும். ஒன்று, இந்திய பொருளாதாரத்தின் மீது அதனுடைய ஸ்திரத்தன்மையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும், தொடர்ந்து எஸ்ஐபியில் ஃபண்ட் இருபத்தையாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி மாதம் மாதம் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கு. அது ஒரு ரெண்டு நாள் கேஷ் மார்க்கெட்டினுடைய டெலிவரி, மூணு நாலு நாள் ஒரு ஒரு வாரம்னு சொல்லலாம்.
வால்யூம்.
கேஷ் மார்க்கெட்டினுடைய டெலிவரி வால்யூம்னு எடுத்தீங்கன்னா, ஆக்சுவல் டெலிவரி வால்யூம்னு எடுத்தா, ஸோ அந்த அளவுக்கு பணம் வரும்பொழுது அது மட்டுமே ஒரு ஒரு வாரத்திற்கான சேல்ஸை வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த எஸ்ஐபி அமௌண்ட் மட்டும் இருக்குங்கிறத, மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும் இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஸோ அதனால வந்து சந்தை எப்போதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். ஒரு லெவலுக்கு வந்த உடனே வேல்யூ பைன்னு சப்போர்ட் வந்துடும். கேஷ் இவங்க அந்த மாதத்துக்குள்ள இருபத்தாயிரம் முப்பதாயிரம் கோடி வந்துருச்சுன்னா வா வேல்யூ மார்க்கெட் இறங்கி இருக்குன்னா வாங்க வந்துருவாங்க. அதே ஏறும் பொழுது எஃப்ஐ விற்க வந்துடுறாங்க. ஸோ இந்த சீசாங்கிறது இப்போ சில ஒரு ரெண்டு மாசமா மூணு மாசமா நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
சரி, இப்போ ஐபிஎஸ் ஃபினான்ஸில் நீங்கள் பேசும்போது ஒரு டூ த்ரீ டேஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு விசா அப்ளை பண்ணணும்னாலே பதினஞ்சாயிரம் யூஎஸ் டாலருக்கு பாண்ட் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னது நான் கேட்டேன். என்ன சார் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இன்னும் அது இறுதியாக முடிவு பண்ணலை. அது ஒரு ப்ரொப்போசல் லெவலில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து பதினாயிரம் ரூபாய் டாலருக்கு பாண்டு ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுவோம். குறிப்பிட்ட சில நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு, குறிப்பிட்ட சில கிரைட்டீரியாஸ் இருக்கவங்களுக்கு. என்ன காரணம் அவங்க சொன்னாங்கன்னா வந்து உள்ள வந்துட்டு டாக்குமெண்டேஷன் ப்ராப்பராக இல்லை, ஓவர் ஸ்டே பண்ணுறாங்க, போக மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ஒரு சில நாடுகள்லேருந்து வரவங்கள்ட்ட தொடர்ந்து இருக்கு குறிப்பிட்ட இடத்துல. ஸோ அவங்கக்கிட்ட அங்கே செலக்டிவாக இன்சிஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் அது வந்து டூரிசம் வீசான்னு வந்தாலோ அல்லது பிஸ்னஸ் வீசான்னு வர்றவங்களுக்கு அதை சொல்றேன், ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது கிடையாது, இவங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் முழுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கல, ஒரு ப்ரொப்போசல் லெவலில் தான் இருக்குது.
சப்போஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா இப்போ நம்ம சென்னை மாதிரியான யூஎஸ் எம்பசிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைன் கட்டி நிற்பாங்க சார், வெயில் மழைன்னு பார்க்காம விசாக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ மாணவர்களும் வந்து அதுக்கு போகிறதுக்கு பார்க்குறோம் நாம. இனிமே வந்து அமெரிக்கா அப்படின்னாலே இவங்களுக்கெல்லாம் பயம் வந்துருமா, போகலாமா, ட்ரம்ப்புக்கு இப்போ வெளியே அனுப்பிச்சிருவாரோ அப்படிங்கிற.
சரி, ஜென்ரலாக ஒரு வெறுப்பு வருங்கிறது சில பேருக்கு ஒரு பக்கத்தில் இருந்தால் கூட, சரி நீங்கள் வாழ்க்கை தரம் மற்ற பல விஷயங்கள் இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, அங்கே இருக்கக்கூடிய கல்வியினுடைய தரம், இதெல்லாம் முன்னால் அட்ராக்ட் பண்ணுச்சு. இதுல ஒண்ணுன்னா இப்போ அடிபட்டுக்கிட்டு வர்றதை பார்க்குறோம். இன்னைக்கும் கல்வி அங்கே நல்லா இருக்குங்கிறது நம்ம மறுப்பதற்கு இல்லை. பட் ஆனால் வேலை வாய்ப்புங்கிறது இப்போ இல்லை. நீங்க அங்கே போய் நிறைய செலவு பண்ணி படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க உள்ளூர்ல ஏதோ ஒரு படிப்பு படிக்கிறீங்க, செலவு ரொம்ப கம்மி, நீங்க வேலை கிடைக்கலனாலும் சும்மா இருக்கலாம், கிடைச்சதுன்னா அந்தக்குள்ள வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். அங்கே போய் கடன் வாங்கி பெரிய படிப்பை படிக்கிறேன்னு சொல்லி படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னா சிரமப்பட போறீங்க. ஸோ அதுதான் பிரச்சனையே தவிர இந்த பதினாயிரம் பாண்டு அல்லது இந்த இதெல்லாம் அதெல்லாம் I don't think that will be any இது. எங்க பொருளாதார வாய்ப்பு இருக்கோ அங்கே ஆளு நம்ம அது நமக்கான தேவை இருக்குன்னா நம்ம கூச்சப்படாமல் எவ்வளோ நேரம் வேணாலும் கியூல நிற்போம். ஏன்னா அது வாழ்வாதாரம், நமக்கு நமக்கான அத்தியாவசியம் தேவை அது. ஆனால் அதே நமக்கு ஒரு ஒரு லெவல் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், நம்ம அதுக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கும் பொழுது இந்த நாட்டுக்கு நான் ஏன் போகணும், இதுக்கான விசா எனக்கு தேவையில்லை, உலகத்துல பார்க்க வேண்டிய நாடுகள் எவ்வளோ இருக்குன்னு ஒரு எண்ணம் ஒரு ஒரு வேளை சில பேருக்கு வரலாம். ஆனா மாணவர்கள்ங்கிறது வேற கேட்டகரி.
பட் அந்த கோர்சஸ் கூட இப்போ ஆன்லைனில் வந்து almost seventy percent of those courses you can study here.
ஓ, இங்கிருந்தே படிக்கலாம், எங்கிருந்தும் படிக்கலாம். அப்ப
எங்கேருந்தும் படிக்கலாம். All universities there conduct almost all their courses online.
structure
ஃபியூச்சர்ல ஏஐ வந்ததுனால காலேஜ்
மாறிடுங்கிறாங்க,
மாறிடும்.
இருக்குமான்னு தெரியுது.
மாறிடும்.
So that changes the dynamics.
அப்ப அமெரிக்காவின் மீதான மோகம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அமெரிக்கா பிரிட்டன் மாப்பிள்ளை அப்படின்லாம் வந்து இனிமே இருக்காது.
ஆக்சுவலா அது ரொம்ப நெகட்டிவா பாக்குற விஷயம் அது.
ஆமாம், நெகட்டிவாக
அமெரிக்காவுக்கே போயிரு சிவாஜி எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
சார், இன்னொரு முக்கியமான கேள்வி, டாரிஃப் சமாச்சாரத்துக்குள்ள நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்தியாவுடன் வந்து அமெரிக்கா ஒரு ட்ரேட் டீல் போடணும்னு நினைக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்தியா உடன்பட மறுக்குது. இதனாலதான் வந்து இந்த மாதிரியான ப்ரெஷர்ஸ் எல்லாம் வந்து ட்ரம்ப் போட்டுட்டு இருக்காருங்கிற ஒரு பேச்சுக்கெல்லாம் அடிபடுதே சார்.
இல்லை, அவர் எதிர்பார்க்கறது முக்கியமாக அந்த ட்ரேட் டீல் இருக்கக்கூடிய ஃபைனர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா it all surrounds two three issues. ஒன்று வந்து genetically modified products, crops, agriculture. So that's gonna affect your agriculture. இரண்டாவது வந்து டைரி ப்ராடக்ட்ஸ். இப்போ டை இது ரெண்டுமே வந்து ஒரு ஒரு அக்ரிகல்ச்சரல் நேஷன் லைக் இந்தியா, நமக்கு ஒரு பெரிய அளவில் இருக்க ஒரு அக்ரிகல்ச்சர் நேஷனாக இருக்கும்போது இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து உள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா அந்த ஃபார்மிங் கம்யூனிட்டியை பெரிய அளவில் பாதிப்பு தரக்கூடிய இஷ்யூஸாக தான் மாறும் இது. ஸோ நம்ம வந்து அது ரொம்ப தெளிவாக இருக்கணும். மற்ற எந்த மோட்டார் சைக்கிள்ஸாக இருக்கட்டும், போர்பான் விஸ்கியாக இருக்கட்டும், பல ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஜீரோ டியூட்டி வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். We can bring it to zero வரைக்கும் சொல்லியிருக்கோம். பட் ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் கிராப்ஸாக இருக்கட்டும், டைரி ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம உள்ளே விட மாட்டோம். ஏன்னா அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றது நமக்கு தெரியும். இப்போ யூஎஸ்ல வந்து இந்த ஃபார்மசூட்டிக்கல் ரிக்குவயர்மெண்ட்ஸ் ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's because of this, இந்த genetically modified crops and dairy, அந்த டைரி ப்ராடக்ட்.
ம்
ஸோ இது வந்து உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு உண்மை. ஸோ இது வந்து அவர் வந்து அதை புஷ் பண்ணணும்னு பார்க்குறாரு. ஏன்னா இமீடியட்டாக அவர் கைவசம் இருக்கிறது இதுதான். இப்போ இண்டஸ்ட்ரியலாக he cannot create something new இல்லை.
ம்
இப்போ ஒரு எட்டு மாசத்துல ஒரு ஃபேக்ட்ரி எல்லாம் செட்டப் பண்ண முடியாது.
கரெக்ட்.
உற்பத்தி செஞ்சு உடனடியாக இந்தியாவுக்கு நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடியது ஒன்று டிஃபென்ஸ் ப்ராடக்ட், இல்லை ஒரு சில energy products, fuel, gasoline, lubricants. இது ஆல்ரெடி நம்ம கடந்த ஆறு மாசமா செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ட்ரம்ப் வந்த உடனே நம்மளுடைய யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய எனர்ஜி ப்ராடக்ட்ஸ் அது வந்து almost hundred and sixty percent increase பண்ணிட்டோம். இவர் பிரச்சனை கொண்டு வராருன்னு சொல்லி பண்ணோம். இதெல்லாம் ரெடிமேடாக இருக்குது. பட் அவர்கிட்ட இன்னொரு ரெடிமேட் ப்ராடக்ட் வந்து dairy and agriculture genetically modified crops.
ம்
இதை தவிர்த்து அவர்கிட்ட ரெடிமேடாக கிடையாது. ஸோ அவருன்னா அது புஷ் பண்ணணும்னு பார்க்குறேன். ஸோ இமீடியட்டாக டெபிசிட்டுக்கு வந்து ஒரு குறை வரும் இல்லையா? ஸோ அது வந்து we are very clear. I think நம்மளோட அரசாங்கம் வந்து அது செய்ய மாட்டோம். இது வந்து ஃபார்மிங் கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு பெரிய அளவில் பாதிப்பு தரும். இது வந்து எக்காரணத்தை கொண்டு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றது ரொம்ப தெளிவு. இது ஓகே பண்ணி அந்த இப்போ ரஷ்யா யூக்ரைனுக்குள்ள பிரச்சனை முடிஞ்சதுன்னு வைங்க, நம்ம யார்கிட்டயும் பேசாமலே இந்த இருபத்தஞ்சு சதவீதம் எக்ஸ்ட்ரா போயிடும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு எஃபோர்ட்டும் நம்ம சைட்ல எடுக்க தேவையில்லை.
ஆமாம் ஆமாம்
I think it is self cancelling போயிடும்னு நினைக்கிறேன்.
ம்
But we'll have to wait and see.
இப்போ அமெரிக்காவால இமீடியட்டா என்னென்ன அந்த உற்பத்தி திறனை அதிகரிக்கிறதுக்கான நடைமுறைகள் எடுக்க முடியாதுன்னு இப்போ நீங்க சொல்றதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. இப்ப தற்சார்பு இந்தியா அப்படிங்கிறத நோக்கி நாமளும் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் சார். பல பொருட்களால் அப்படி அதுல முடியாதுன்னாலும் பல விஷயங்கள்ல நம்ம தற்சார்பா இருக்கணும். ஒரு நாடு தற்சார்பா தற்சார்பா இருக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஆஹ் நல்ல விஷயம். இப்போ அமெரிக்கா வந்து நீங்க சொன்னீங்க நுகர்வு எல்லாத்துக்கிட்டே இருந்து வாங்கி தான் அவங்க பயன்படுத்துறாங்க, அதனாலதான் இவங்களுக்கு இந்த பிரச்சனையே வருது. அதை தீர்க்க தான் வந்து ட்ரம்ப் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறாருங்கிறதெல்லாம் சொன்னீங்க. ஒரு தற்சார்பு நாடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம், அது என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கு?
சரி, முழுக்க முழுக்க தற்சார்புங்கிறது ரொம்ப சிரமம், எல்லா எந்த நாடாலையும் முடியாது, அது நம்ம மறந்துடணும். பட் ஆனால் பெரும்பாலான அத்தியாவசிய தேவைகள்ல தற்சார்பு நாடா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த விதத்துல இந்தியா ரொம்ப பெரிய ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம தற்சார்பு நாடு. உணவுக்கோ நம்ம வேற எதுக்குமே நம்ம அடிப்படை தேவைகளுக்கு நம்ம யாரையுமே நம்பி இல்லை. பால் உற்பத்தியா இருக்கட்டும், விவசாய உற்பத்தியா இருக்கட்டும், துணிமணியா இருக்கட்டும், அல்லது நம்ம ஒரு இருக்க வீடுக்கு தேவையான பொருட்களா இருக்கட்டும், சிமெண்ட்டோ ஸ்டீலோ, எதுக்குமே நம்ம வந்து யாரையுமே பெரிய அளவில் நம்பி இல்லை. ஸோ அதை அடுத்து ஃபார்மசூட்டிக்கல்ஸ் நம்ம உலகத்துக்கு ஏற்றுமதி, அஃப்கோர்ஸ் ஏபிஐ சில இதில் வந்து நம்ம சைனாவை நம்பி இருக்க வேண்டியிருக்கு. பட் அமெரிக்காவை நம்பி வெகு சில பொருட்களை தான் நம்ம இருக்கோம். இன்னொரு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, அமெரிக்கா நமக்கு என்ன அனுப்புது? அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னால் அவர் அந்த பதவிக்கு வந்த பொழுது என்ன சொன்னார்? ஹார்லி டேவிட்சனுக்கு நீங்கள் நிறைய டியூட்டி போடுறீங்கன்னாரு அவர். ஓகே, அதுதான் அவருடைய பிரச்சனையா இருந்தது. ஆனால் அதனால நான் எதுக்கு டியூட்டி போடுவேங்கிறாரு? நம்ம ஊர்லேருந்து அவருக்கு வா அத்தியாவசிய தேவையான மருத்துவ ஃபார்மசியூட்டிகல்ஸ் அந்த மருந்துக்கெல்லாம் நான் வந்து டியூட்டி போடுவேங்கிறார். இது எந்த விதத்துல லாஜிக்? இது இது எந்த லாஜிக்கும் இல்லாத லாஜிக். அது அடிப்படை தேவை மருந்துங்கிறது, அதுக்கு நான் டியூட்டி போடுவேங்கிறாரு. அது இல்லைன்னா ஏன்னா நீ ஹார்லி டேவிட்சனுக்கு டியூட்டி போடுற, அதனால நான் மருந்துக்கு இது. ஸோ இது நம்ம தற்சார்புன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ அந்த பிரச்சனை இப்போ எதுவுமே பெரிய அளவில் கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு தற்சார்பு நம்மகிட்ட இருக்கு. சார் சொன்ன அந்த பொருளாதாரம், நம்முடைய லோக்கல் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதுவே நமக்கு ஒரு பெரிய கன்சம்ஷன் மார்க்கெட் நமக்கு இருக்குது. இன்னும் வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் பார்த்துருக்கோம் நம்ம.
பார்த்துருக்கோம்.
இன்னும் பெரிய அளவில் இந்த மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் ஆகும் அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல அல்லது ஒரு பத்து ஆண்டுகள்ல. அப்படி வரும் பொழுதுதான் இதனுடைய முழு இது தெரியும். அதுக்கப்புறம் அது போயிட்டு அப்படியே ஸ்லோ டவுன் ஆகுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால வந்து பெரிய அளவில் வந்து நம்ம தற்சார்பை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை, அவங்க தான் கவலைப்படணும்.
மோடியும் ட்ரம்ப்பு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டா போல யாரு மச்சான் அப்படின்னு பேசிட்டு தோள் மேல கை போட்டு சுத்திட்டு இருந்த காலகட்டம். ஆமா, அவஸ்தாவா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எதிரி புதிரியா மாறல, பட் என்ன நடக்கும்னு தெரியல. இந்த டேரிஃப் பிரச்சனை நம்மளை எங்க கொண்டு போய் நிப்பாட்டும் புரியல. So final conclusion speech sir. இந்த ஓவரால் செக்மெண்ட்ல நிறைய விஷயங்களை நீங்க வந்து கிளாரிட்டி கொடுத்துருக்கீங்க. ஸோ எங்களுக்கும் ஒரு புரிதல் உருவாயிருக்கு. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு கண்டிப்பா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கிடைச்சிருக்கும் சார். ஃபைனல் கன்க்ளூஷன் ஸ்பீச் உங்களுக்கு.
இந்த மாதிரியான திடீர் திடீர்னு வரக்கூடியது நம்ம இந்த வூக்கா வேர்ல்டுன்னு பேசணும் நம்ம நிகழ்ச்சியில். வாலட்ட வாலட்டாலிட்டி, அன்சர்டனிட்டி, காம்ப்ளெக்சிட்டி அண்ட் ஆம்பிக்யூட்டின்னு ஒரு நிச்சயமற்ற தன்மைக்கு இனிமேல் நம்மளை அடிக்கடி பழகிக்கணும். அதற்கான பழக்கத்தை, ட்ரைனிங்கை நமக்கு அவர் கொடுத்துருக்காருப்பா. இது மாதிரி அடிக்கடி வரும், அதுக்கெல்லாம் நம்ம போல்டாக தைரியமாக இருக்கணும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து வர முடியும். ஏன்னா அந்த கா நம்ம முதலாம் உலக போரை பார்த்து சர்வைவ் ஆனது, இரண்டாம் உலக போரை பார்த்து, பிளேக் நோயை பார்த்து சர்வைவ் ஆயிருக்கோம், கோவிடை பார்த்து சர்வைவ் ஆயிருக்கோம், இப்படி பல விஷயங்களை பார்த்து நம்ம சர்வைவ் ஆகி வந்திருக்கோம். இந்த மாதிரி பல விஷயங்களை தாண்டி சர்வைவ் ஆகி போயிடுவோம். முதலீட்டாளர்களை பொறுத்தவரை நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்தியா மாதிரி ஒரு பொருளாதாரத்தில் வந்து என்ன மாதிரியான ஒரு வீழ்ச்சி நடந்தாலும் அந்த வீழ்ச்சி வந்து நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு. அதை தவறாமல் பயன்படுத்திக்கணும். அப்போ போய் பக்கத்து வீட்டுக்காரர் என்ன சொன்னார், எதிர்த்து வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு, அவர் என்ன பண்றாருன்னு கேட்கக்கூடாது. காதை கொஞ்சம் பொத்திக்கணும். ஸ்டிக் டு குவாலிட்டி. நல்ல ப்ரொமோட்டர்ஸு, நல்ல நிறுவனமாக இருந்ததுன்னா அது வந்து இந்த வீழ்ச்சிங்கிறது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது வீழ்ச்சி வருமானா வரலாம், வராமல் போகலாம், அது எதுவும் தெரியல. ஆனால் வந்தால் நம்ம தயாராக இருக்கணும். வரலைனாலும் அதுக்கு என்ன பண்ண போறோங்கிறதுக்கு தயாராக இருக்கணும். சந்தையில் என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. I am sure that Reji will agree with me. ஆனால் என்ன நடந்தால் நம்ம என்ன பண்ணணுங்கிற ஆக்ஷன் நம்மகிட்ட ஆக்ஷன் பிளான் கிளியராக இருக்கணும். இறங்குனா நான் என்ன பண்ண போறேன், ஏறுனா நான் என்ன பண்ண போறேன், என்னுடைய ஆக்ஷன் பிளான் என்ன, அதுதான் என்னால் முடிஞ்சது. என்னால் முடியாததை பற்றி நம்ம அதிகமாக சிந்திச்சுட்டு இருக்கக்கூடாது. அது என் கையில இல்லை. அதுதான் நம்ம சொல்ல விரும்புறோம்.
சார், நம்ம மனசுக்குள்ள நிறைய ஆதங்கம் இருக்கும் சார். என்னடா ட்ரம்ப் இப்படி பண்றாரு, கடுப்பேத்துறாரு மயிலாட் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்லாம் நம்ம இருக்கோம். நம்ம முதலீட்டாளர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, விகட நேயர்கள் இருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க ரெண்டு பேருமே விளக்கமா கொடுத்துட்டீங்க சார். நீங்க உங்களுடைய கன்க்ளூஷன் ஸ்பீச் சார்.
சார் சொன்னதுல ஒண்ணு விட்டாரு. அவர் பிளேக் இதெல்லாம் சொன்னாரு, ட்ரம்ப்பையும் பார்த்து தாண்டி போறோம், is also part of the list அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சந்தைக்கு வரும் கார்த்தி. This is not the end of the road. இப்போ ட்ரம்ப் வந்து ஒரு டேரிஃப்ல வந்தாரு, நமக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை வேற, நியூ ஃப்ரெண்ட்ஸ் நியூ அலைஸ். இப்போ அதையும் நம்ம பார்க்குறோம். எதுவுமே பெர்மனன்சி கிடையாது. சந்தை இப்படி தான் போகும், இப்படி தான் போகும், இப்படி தான் செல்லுன்றது ஒரு பெர்மனன்சி கிடையாது. And that I think adds to the dynamics of the market, first thing. இரண்டாவது, சார் சொன்ன மாதிரி stick to quality. You know I think இதுவும் கடந்து செல்வோம்ன்றது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். Nothing is permanent. இந்த டேரிஃப்ஸ் எதுவும் பெர்மனன்ட் கிடையாது. ட்ரம்ப் பெர்மனன்ட் கிடையாது, நம்ம பெர்மனன்ட் கிடையாது. Some markets are permanent, but these things don't. So I think we will cross this. மூன்றாவது, பி வெரி கிளியர். நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்மளோட ஆக்ஷன் பிளான், நம்மளோட ரெஸ்பான்ஸ் டு அ கிரைசிஸ்.
கரெக்ட்.
இப்போ இப்போ தெருவில் வந்து ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்னா அந்த இமீடியட்டாக அந்த ரெசசிட்டேஷன் எப்படி பண்ணணும், சிபிஆர் எப்படி கொடுக்கணுன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஆக்சிடென்ட்ல பார்த்தா தெரிஞ்சு, அதுதான் ரெஸ்பான்ஸ் பிளான். இந்த ரெஸ்பான்ஸ் பிளான் வந்து இப்போ நமக்கு அலர்ட்டாக எடுத்து கொடுக்கறது வந்து Trump. So there is a good in it. ப்ரிப்பேர்டாக இருப்போம்.
அதர்வைஸ் நம்ம அன்க மீதி எல்லாமே uncontrolled events. Global geo politics நீங்கள் நானும் மாற்ற முடியாது, டேரிஃப் உங்களை என்னாலேயே மாற்ற முடியாது. இவனை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோ அவனை எனிமி ஆக்கிக்கோ இது சொல்லி யாரும் கேட்கவும் போகிறதில்ல. ஸோ நம்மளால இருக்கக்கூடிய கண்ட்ரோல் என்ன? நம்மளோட ஸ்டாக் பட்டியல், நம்மளோட முதலீடு, நம்மளோட ஆக்ஷன் பிளான். இது நம்ம தெளிவாக இருந்தோம்னா லாபம் வரும்போது லாபத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், நஷ்டம் வரும்போது எவ்வளோ தூரம் வரைக்கும் நீங்கள் நஷ்டத்தை தாங்க முடியும்ன்றது தெளிவாக இருங்க. அதை தாண்டி போச்சுன்னா எக்ஸிட் பண்ணி வெளியில் போங்க, அடுத்த பங்கை பாருங்கள்.
ம்.
அப்புறம் பட்டியலில் லாபம் தராத பங்குகளை ரொம்ப நாள் நீண்ட கால அடிப்படைக்கு வச்சிருக்காதீங்க. ஒரு டூ குவார்ட்டர்ஸ் மேலே ஒரு லாபம் தரலினா டைம் டு டேக் ஆக்ஷன். எப்போவுமே நான் சொல்கிறது அந்த not taking action at the right time தான் பிரச்சனையே. I think once you do that, tariffs and all will pass, we will be back on track soon.
Super sir,
Super sir. Actually நிறைய டேக்அவே எங்களுக்கு இருக்கு. பாலிடிக்ஸ்ல ஆரம்பிச்சு எக்கனாமிக்ஸ் நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி sir. Thank you so much.